உலக மக்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னவென்றால், தமிழ்நாட்டை உங்களுடைய ஃபேவரட் டெஸ்டினேஷனாக புக்மார்க் பண்ணிக்கங்க. இங்கே இயற்கை, வரலாறு, பண்பாடு, உணவு ஆகியவற்றோடு உங்களை வரவேற்க, அன்பால் அரவணைக்க தமிழ் மக்கள் நாங்கள் இருக்கிறோம். நான் உறுதியா சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளாக வர்ற நீங்க உங்க நாடுகளுக்கு திரும்பும் போது மறக்க முடியாத நினைவுகளோட மட்டுமல்ல, அன்புமிக்க சொந்தங்களையும் உங்க நெஞ்சில சுமந்துட்டு போவீங்க. அதோட தமிழ்நாடு எங்களுடைய செகண்ட் ஹோம்னு நீங்க உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்துப்பீங்க. எனவே உலக மக்கள் அனைவரும் தமிழ்நாட்டுக்கு வாருங்க, வாங்க வாங்கன்னு அன்போடு அழைச்சு, இன்றைக்கு மனிதர்களான நாம் இந்த அளவுக்கு பண்பாட்டு ரீதியா முன்னேறி இருக்கிறோம் என்றால் அதற்கு மனித சமுதாயத்தோட பயணங்கள் மிக முக்கியமானது. உணவு தேவைக்காக, கல்விக்காக, வணிகத்துக்காக, சமூகத்தை உணர்ந்து கொள்வதற்காக, நாடுகளை பிடிப்பதற்காக மனிதர்களுடைய எல்லா பயணங்களும் ஏதோ ஒரு நோக்கம் இருந்துச்சு. இந்த பயணங்கள் நமக்கு ஏராளமானவற்றை கற்றுக் கொடுத்திருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா, பயணங்கள் என்பது புத்தகம் இல்லாத வகுப்பறை. அப்படிப்பட்ட பயணங்களை ஊக்குவிக்க, சுற்றுலா பயணிகளுடைய அனுபவங்களை மேம்படுத்த இந்த உலகளாவிய சுற்றுலாவுக்கென உச்சி மாநாடு நிச்சயம் துணை புரியும் என நான் நம்புகிறேன். கூடுதல் சிறப்பு என்ன என்றால், இப்படிப்பட்ட சுற்றுலா மாநாடு முதல் முறையா தமிழ்நாட்டில் நடப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியையும் பெருமிதத்தையும் சேர்க்குது. அதே சமயம் கூடுதல் பொறுப்புணர்வையும் கொடுக்குது. இந்த மாநாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த துறையினுடைய அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் துறையினுடைய அதிகாரிகளுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு சுற்றுலாத்துறையை அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். அவருக்கு தோளோடு தோள் என்று துணையில் இருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர் தம்பி TRB ராஜா அவர்களுக்கும் தொழில்துறை அதிகாரிகளுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் சிறப்பை பற்றி இங்கே சிறப்பாக பேசிய திரு ரவிச்சந்திரன் நரசிம்மன் அவர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழின் அருமை குறித்தும் எங்களோட நாகரிகத்தின் தொன்மை குறித்தும் உலக அளவில் இருந்து வந்திருக்கக்கூடிய தொழில் முனைவோர் எல்லோருக்கும் தெரியும். தலைநகர் சென்னையில மெரினா கடற்கரை தொடங்கி மாமல்லபுரம், வேடந்தாங்கல், ஊட்டி, கொடைக்கானல், தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், செஞ்சிக்கோட்டைன்னு குமரி வள்ளுவ முனையில வானிலிருந்து இருக்கக்கூடிய ஐயன் வள்ளுவர் சிலை வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏராளமான சுற்றுலாத்தலங்கள் இருக்கு. இயற்கை எழில், வியக்க வைக்கக்கூடிய கட்டடக்கலை, தலைநிமிர வைக்கக்கூடிய கோபுரங்கள், வரலாற்றை பெருமிதத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய இடங்கள் தமிழ்நாட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணவும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவும் நிறைய இடங்கள் இருக்கு. பொதுவா நம்ம வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யும் போது பெரும்பாலான நாடுகள்ல தன்னுடைய பாரம்பரிய கலைகள்னு சில கலை நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டுவாங்க. அதிலே தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா கரகாட்டம், காவடி ஆட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், தெருக்கூத்து, தப்பாட்டம், பரதநாட்டியம் ஏராளமான கலைகள் இருக்கு. அதே போல நம்முடைய பண்பாட்டு அடையாளமான ஏறு தழுவுதல் உள்ளிட்ட விளையாட்டுகளும் சுற்றுலா பயணிகளோட கவனத்தை ஈர்த்திருக்கு. இந்த கலைகளையும் கலைஞர்களையும் நம்மளோட பண்பாட்டையும் உலகளவுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய வலிமை சுற்றுலாத்துறைக்கு தான் இருக்கு. தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும் என நம்ம திராவிட மாடல் அரசு ஏராளமான முன்னெடுப்புகளை நாம எடுத்திருக்கிறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சுற்றுலாத்துறையில செய்யப்பட்டிருக்கக்கூடிய சாதனைகள்ல காட்சிகள் சுற்றுலான்னு 12 முன்னுரிமை சுற்றுலா பிரிவுகளோட வளர்ச்சியை மேம்படுத்த தமிழ்நாடு சுற்றுலா கொள்கை 2003 வெளியிட்டிருக்கிறோம். அனைத்து தகுதியான சுற்றுலா திட்டங்களுக்கும் சிங்கிள் விண்டோ அனுமதியோடு கூடிய நெறிப்படுத்தப்பட்ட ஒப்புதல் செயல்முறை மேற்கொள்ளப்படும். அது மட்டுமல்ல, சுற்றுலாத்துறையில தனியார் முதலீட்டை ஊக்குவிப்பதற்கு சுற்றுலாவை சார்ந்த 13 தகுதியான திட்டங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நிறுவனங்களோட முதலீட்டு திட்டங்கள் அடிப்படையில் 3 வகையாக வகைப்படுத்தி முதலீட்டு மானியம், கூடுதல் முதலீட்டு மானியம், கட்டமைப்பு ஊக்கத்தொகை மற்றும் மின் பயன்பாட்டில் கட்டண சலுகை போன்ற முக்கிய சலுகை வழங்கப்படும். இதையெல்லாம் உலக அளவில் கொண்டு சேர்க்க இந்த தமிழ்நாடு உலகளாவிய சுற்றுலா உச்சி மாநாடு நிச்சயம் துணை நிற்கும். சுற்றுலா வணிகத்தை அதிகமான தனியார் முதலீடுகள் ஈர்க்கிறது. இந்தியாவோட சிறந்த சுற்றுலா முதலீட்டு தளமாக தமிழ்நாட்டை தலைநிமிர்த்துறது. தனியார் முதலீட்டாளர்கள், சுற்றுலா நடத்தக்கூடியவர்கள், மேம்படுத்தக்கூடியவர்கள் மற்றும் தொழில்துறை பங்குதாரர்களை ஒரே தளத்தின் கீழ் அரசுடன் ஒன்றிணைப்பது மற்றும் வருவாய் வழிகளை விரிவுபடுத்தும் புதுமையான சுற்றுலா தயாரிப்புகள் மற்றும் உட்கட்டமைப்புகளை திட்டங்களை ஊக்குவிக்கிறது ஆகிய இந்த மாநாட்டுடைய நோக்கங்கள் நிறைவேறக்கூடிய வகையில் எல்லாரும் துணை நிற்கணும் என்று கேட்டு, இந்த உச்சி மாநாட்டில் பல்வேறு சுற்றுலா பிரிவுகளில் 28,794 கோடியே 28 லட்சம் ரூபாய்க்கான உறுதியளிக்கப்பட்ட முதலீடு, 65,937 பேருக்கு உறுதியளிக்கப்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் 128 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டின் மீதும் நமது திராவிட மாடல் அரசின் மீதும் நம்பிக்கை வச்சு முதலீடு செய்ய வந்திருக்கக்கூடிய அத்தனை முதலீட்டாளர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு தேவையான எல்லா ஆதரவு சேவைகளையும் எங்களோட அரசு நிச்சயமாக உறுதியாக வழங்கும் என்று உறுதியளிக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த மாநாட்டின் முக்கியமான 3 அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, உலக சுற்றுலா வரைபடத்தில் கலை மற்றும் பண்பாட்டு சுற்றுலாத்தலமா தமிழ்நாடு இடம்பெற முதல் முறையா அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் தமிழ் விழாவே நடத்தப்படும். இரண்டாவது அறிவிப்பு, மாமல்லபுரத்துக்கு வருகிற சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்த முதன் முதலா மாமல்லபுரத்தில் சிறப்பு பகுதி மேம்பாட்டு ஆணையம் அமைச்சு அதன் மூலம் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உலக தரத்தில் நவீன சுற்றுலா உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும். மூன்றாவது அறிவிப்பு, 2023ஆம் ஆண்டு சுற்றுலா கொள்கை அறிவிப்பை அடிப்படையாக கொண்டு சிப்காட் நிறுவனம் சுற்றுலா தலங்களை கண்டறிந்து முதலீடுகளை ஈர்த்து புதிய சுற்றுலா வசதிகளை உருவாக்க உள்ளது. இதோட முதற்கட்டமா கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, ஈரோடு மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் 4 சிறப்பு இடங்கள் அடையாளம் கண்டறியப்பட்டு முதலீடுகளை ஈர்க்க விருப்ப பதிவு கோரிக்கை அழைக்கப்பட்டிருக்கு. அடுத்து இரண்டாம் கட்டமா தமிழ்நாடு முழுக்க 31 இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இவை நகர்ப்புற சுற்றுலா, சிறப்பு அனுபவ சுற்றுலா, பெரிய சுற்றுலா மையங்கள் பிரிக்கப்பட்டு இது தங்குமிடங்கள், தீம் பார்க்குகள், கேம்பிங் சைட்ஸ், இயற்கை அனுபவ தங்குமிடங்கள் ஆகியவை ஏற்படுத்தப்பட உள்ளது. இதனால தமிழ்நாடு முழுக்க பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்று மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டு மூலமா உலக மக்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னவென்றால், தமிழ்நாட்டை உங்களுடைய ஃபேவரட் டெஸ்டினேஷனாக புக்மார்க் பண்ணிக்கங்க. இங்கே இயற்கை, வரலாறு, பண்பாடு, உணவு ஆகியவற்றோடு உங்களை வரவேற்க, அன்பால் அரவணைக்க தமிழ் மக்கள் நாங்கள் இருக்கிறோம். நான் உறுதியா சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளாக வர்ற நீங்க உங்க நாடுகளுக்கு திரும்பும் போது மறக்க முடியாத நினைவுகளோட மட்டுமல்ல, அன்பு மிகுந்த சொந்தங்களையும் உங்க நெஞ்சில சுமந்துட்டு போவீங்க. அதோட தமிழ்நாடு எங்களுடைய செகண்ட் ஹோம்னு நீங்க உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்துப்பீங்க. எனவே உலக மக்கள் அனைவரும் தமிழ்நாட்டுக்கு வாருங்க, வாங்க வாங்கன்னு அன்போடு அழைச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.